நண்பர்களே, நான் உங்கள் கருணா. நன்றி, வணக்கம் நண்பர்களே. நண்பர்களே, 2 நாளாக எதுவும் பதிவு வரலன்ட்டு எல்லோரும் ஃபோன் பண்ணியிருந்தீங்க. அதுக்காக தான் இந்த பதிவு போகிறோம் நண்பர்களே. இந்த பதிவு முக்கியமாக யாருக்காகன்னா, எங்கள் தலைவர் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் மறைவு வந்து நான் கேள்விப்படும்போது பார்த்தோன்னா, விடிகாலம் கன்னியாகுமரியில் இருக்கிறேன். காலையிலே பசங்க எல்லாருமே ஃபோன் பண்ணி ஃபஸ்ட்டு டிவி பார்த்தீங்களா அப்படின்னு கேட்டோன்னே, என்னன்னு பார்த்தா நான் தூங்கி எழுந்து பார்த்த உடனே இந்த விஷயம் கேள்விப்பட்ட உடனே ரொம்ப ஷாக் ஆகிட்டோம். ஒன்றுமே புரியல. நான் ரொம்ப மன கஷ்டம் வேறு, ஒன்றுமே புரியல சுத்தமாக. என்னடா இவ்வளோ தொலைவில் வந்துட்டோம், எப்படி செய்ய போகிறோம், எப்படி எல்லாம் சென்னை கிளம்பணுன்ட்டு எல்லாருமே ஃபோன் பண்ணிட்டாங்க. என்ன பண்ணுறது, வண்டியில் டிரைவர் மாற்றுறதுக்கு ஆள் இல்லை, அந்த வேலை இருக்கிறோம். இப்போ 4 நாள் ப்ரோக்ராம் இருக்குது. அது இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா, நம்ம வண்டியில் ஏறும்போதே சாமிங்க சொன்ன ஒரே வார்த்தை தான், சாமி உங்கள் வண்டியில் ஏறுறதுக்காக நாங்கள் 365 நாளாக காத்திருந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வண்டியில் ஏறினாங்க. எனக்கு ரொம்ப மன உளைச்சலாக போச்சு அந்த வார்த்தைகள். ஒரு பக்கம் தலைவர் இறந்துட்டார், நேரில் போக முடியல, இவ பார்க்குறதா நம்மளை நம்பி அவங்க 365 நாளாக அவங்க கூட வரணும்னு காத்துங்கிறேன்னு சொன்ன வார்த்தைகள் ஒரு பக்கமும், மனசு ரொம்ப 2 நாளாக வந்து ரொம்ப இறுக்கமாக இருந்தது. என்ன பண்ணுறதுன்னு புரியல. ஒவ்வொரு செகண்டும் ஃபோனில் என்ன நடக்குது, தலைவர் என்ன பண்ணுறாங்க என்ன பண்ணுறாங்கன்னு ஒரு பக்கம் ஃபோனை பார்த்து கூட நம்ம வண்டியிலே பார்த்திங்கன்னா தலைவரோட ரசிகர் ஒரு 15 பேர் நம்ம வண்டியில் இருக்கிறவங்களே எல்லாருமே முன்னாடி இன்ஜினாண்ட உட்காந்துன்னு சுற்றி சுற்றி என்ன நடக்குது என்ன நடக்குது என்ன நடக்குது என்ன கூட அவங்களும் ரொம்ப மன வருத்தத்தோடு பார்த்துன்னு இருந்தாங்க. அதனால தான் 2 நாளாக எந்த பதிவும் நம்ம சேனலில் போடலை. யாருக்கும் போகிற மனசும் இல்லை சுத்தமாக. நம்ம எங்கே போகிறோம் என்ன பண்ணுறன்றது ரொம்ப மன வருத்தத்தோடு தான் 2 நாளாக இருந்தோம் நேற்று நைட்டு வரைக்கும். இப்பயும் மன வருத்தம் தான். குறைஞ்சபட்சம் பார்த்திங்கன்னா நான் கன்னியாகுமரியில் இந்த தகவலை கேட்டுட்டு கிளம்பி ராமேஸ்வரம் போயிட்டு ராமேஸ்வரத்துலேருந்து நேற்று பிள்ளையார்பட்டி வந்து பழனி வந்திருக்கிறோம். குறைஞ்சபட்சம் ஒரு 3000 கண்ணீர் அஞ்சலி பேனர் பார்த்துட்டோம் தலைவரது. ஒவ்வொரு டர்னுலேயும் ஒவ்வொரு இடத்துலையும் அவங்கவுங்க தகுதிக்கு ஏற்ற மாதிரி ஒரு பேனர் ஒரு மாலை போட்டு இவ்வளோ பேரை தலைவர் சம்பாரிச்சிருக்கிறாருன்னு நினைக்கும் போது ரொம்ப வண்டியில் பார்க்கும்போது எல்லாருமே கண்ணீர் வச்சோம். சார், இந்த கிராமத்தில் 10 பேனரா, இந்த கிராமத்தில் 5 பேனரா அப்படின்னு எல்லாருக்குமே வருது. இந்த நேரத்தில் ஊரில் இருந்து நம்ம எதையுமே செய்ய முடியல, வழியில் மாட்டிக்கணுன்ற போது அது இதை விட ஒரு பெரிய கொடுமையாக எங்களுக்கு. என்னடா அது என்னப்பா சென்னை போலே சென்னை போலே ஃபோன் வந்துக்கினே இருக்குது. யார் இருக்கிறாங்க வண்டியில்? இங்கேருந்து நினச்சா நம்ம 800 கிலோமீட்டர் வர முடியல. வண்டியில் நம்மளை நம்பி வந்தால் இவ்வளோ பேர் இருக்கிறாங்க, குறைஞ்சபட்சம் 50 பேர் இருக்கிறாங்க. 2 வண்டி, அவங்களுக்கு சாப்பாடு கொடுக்கணும், சமையல் பண்ணணும், இதை பார்க்குறதா அதை பார்க்குறதா. 2 நாளாக என்னடா இந்த அப்போ தான் இந்த மாதிரி ஒரு இக்கட்டான இடத்துல அந்த தொழில் மேலே ரொம்ப கஷ்டமாயிடுது. நல்லது கெட்டதுக்கு கலந்துக்க முடியலன்ற போது ரொம்ப வருத்தமாயிடுது.
ரொம்ப மன வருத்தத்தோடு தான் நேற்று வரைக்கும் கடந்து வந்திருக்கிறோம். தலைவரோட ஆத்மா சாந்தி அடையணும். எங்கே இருந்தாலும் அவரோட வழியில் நாங்கள் கண்டிப்பாக அவர் சொன்ன நல்லதை செஞ்சு அவர் பேரை நாங்கள் கண்டிப்பாக காப்பாற்றுவோம். இன்றைக்கி வரைக்கும் நாங்கள் பெருந்தன்மையாக போகிறதும் அவர் பார்த்து வளர்ந்து தான். சின்ன வயசுலேருந்து அவர் ரசிகர் மன்றத்தில் இருந்தேன். பேரரசு ரசிகர் மன்ற செயலாளராக இருந்திருக்கிறேன். அதுக்கப்புறம் தலைவர் கட்சி தொடங்கினார். கட்சி தொடங்கி தீபம் சின்னத்தில் கவுன்சிலராக போட்டிட்டு ஒரு 60 ஓட்டு வித்தியாசத்தில் தோல்வி அடைஞ்சேன். அதுக்கப்புறம் மறுபடியும் முரசு சின்னத்தில் மறுபடியும் போட்டிட்டு நகராட்சி கவுன்சிலராக தேர்ந்தெடுக்கப்பட்டேன். அதுக்கப்புறம் திருவண்ணாமலை மாவட்ட ஒருங்கிணைந்த தொழிற்சங்க தலைவராகவும் இருந்திருக்கிறேன். நகர துணை செயலாளராக இருந்திருக்கிறேன். நிறைய பதவி அவரால் நம்ம வகித்திருக்கிறோம். இவ்வளோ இருந்து அவரை போய் நேரில் பார்க்க முடியலன்றது ஒரு பெரிய மன வருத்தம். போயிருந்தாலும் அங்கே போய் பார்க்க முடியுமான்றது தெரியல. அவ்வளோ கூட்டங்கள். அந்த கூட்டத்தெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப பிரமிப்பாகி போச்சு. எங்களுக்கு ஒன்றும் புரியல. அவரோட இழப்பு வந்து எங்களால் ஈடு செய்ய முடியாத ஒரு இழப்பு. இன்றைக்கி எங்கள் வீட்டுக்குள்ளே போனோடனே ஃபஸ்ட்டு அவரோட ஃபோட்டோ தான் இருக்கும். அவர் பக்கத்தில் இருந்தேன். நான் கடைசியாக அவர் உடம்பு சரியில்லாத போய் பார்க்கும்போது கூட என் பொண்ணு பக்கத்தில் நிற்க வச்ச குழந்தைய அவர் பொண்ணை கையை பிடிச்சிக்கினார். ஏன்னா பெண் குழந்தைன்னா அவருக்கு ரொம்ப பிடிக்கும். அந்த குழந்தையே கொஞ்ச நேரம் பார்த்து சிரித்தார். சிரித்து பார்த்துட்டு அவர் காலில் வந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு தான் வந்தோம் எங்கள் பசங்கள்லாம். I miss you captain. எங்களால் எங்கள் காலம் எங்கள் உயிர் உள்ள வரையும் நாங்கள் உங்களுக்கு விசுவாசமாக தான் இருப்போம். பணத்துக்காக கட்சி மாறினவங்க நாங்கள் கிடையாது. என்றைக்கும் என் தலைவர் வழியிலே நாங்கள் இருப்போம். நல்லதே செய்வோம், ஈன்றதை செய்வோம் இல்லாதவருக்கு. அனைவருக்கும் நன்றி நண்பர்களே. இதுக்கப்புறம் நம்ம சேனலில் நீங்கள் தொடர்ந்து நம்ம சபரிமலையை பற்றி தெரிஞ்சுக்கலாம். நன்றி, வணக்கம் நண்பர்களே.